ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 27/6/2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 13ஆம் தேதி. திரும்பவும் சொல்கிறேன், 27/6/2024 வியாழக்கிழமை 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். முதலாவது மேஷராசி. மேஷராசி வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். பிற மொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரகசியமான சில செயல்கள் மூலம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சோர்வுகள் விலகும். நம்பிக்கை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அஸ்வினி பயணங்கள் சாதகமாகும். பரணி முடிவுகள் கிடைக்கும். கிருத்திகை சோர்வுகள் விலகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷபராசி. ரிஷபம் ராசி சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். கைத்தொழிலில் மேன்மை உண்டாகும். திறமைகளை வெளிப்படுத்தி ஆதாயத்தை அடைவீங்க. கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்புகள் உயரும். விருப்பமான செயல்களை செய்து முடிப்பீங்க. ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வேளாண்மை துறைகளில் இருந்த குழப்பங்கள் மறையும். பாராட்டுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா பிங்க் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் கிருத்திகை தெளிவுகள் பிறக்கும். ரோகிணி மதிப்புகள் உயரும். மிருகசீரிஷம் குழப்பங்கள் மறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி கற்றலில் சில மாற்றங்கள் ஏற்படும். அரசியலில் சில சூழ்ச்சிகள் விலகும். அரசியல் வட்டங்களில் முக்கியத்துவம் உண்டாகும். எதிலும் அலட்சியமின்றி செயல்படவும். சரிங்களா? செயல்திறனில் ஒரு விதமான மாற்றங்கள் காணப்படும். மருத்துவத்துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். மூத்த சகோதரர்களால் சில விரயங்கள் ஏற்படலாம். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மிருகசீரிஷம் மாற்றங்கள் ஏற்படலாம். திருவாதிரை மாற்றங்கள் காணப்படும். புனர்பூசம் விரயங்கள் ஏற்படும். கடகராசி. கடகம் ராசி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகம் ராசி. தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்லவும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் சற்று கவனம் வேண்டும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படலாம். எதிர்காலம் குறித்த சில முடிவுகள் எடுப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தாமதம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. உங்களுக்கான நட்சத்திரங்களில் புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். பூசம் சோர்வுகள் ஏற்படலாம். ஆயில்யம் வாதங்களை தவிர்க்கவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்மம் ராசி காப்பீடு தொடர்பான புரிதல்கள் அதிகரிக்கும். மனதை உறுத்திய கவலைகள் விலகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த வேறுபாடுகள் மறையும். வெளிநாட்டு பயணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். ஊக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் புரிதல்கள் அதிகரிக்கும்.
மகம் புரிதல்கள் அதிகரிக்கும். பூரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் அறிமுகங்கள் உண்டாகும். சரியா? இப்போ பார்த்தது சிம்ம ராசி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசி நண்பர்களிடம் இருந்த வேறுபாடுகள் விலகும். போட்டிகளில் ஈடுபட்டு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மனதை உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். கால்நடை பணிகளில் ஆதாயம் உண்டாகும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா இளம் சிவப்பு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் உத்திரம் வேறுபாடுகள் விலகும். அஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை ஆதாயம் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசி தாய்மாமன் வழியில் புரிதல்கள் உண்டாகும். வழக்கு தொடர்பான விரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நினைத்த சில பயணங்களில் தாமதம் உண்டாகலாம். பலதரப்பட்ட சிந்தனைகளால் நிம்மதி இன்மை ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா மயில் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் சித்திரை புரிதல்கள் உண்டாகும். சுவாதி தாமதம் உண்டாகும். விசாகம் அலைச்சல் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி குழந்தைகள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூர்வீக சொத்துக்களால் விரயங்கள் ஏற்படும். கலைத்துறைகளில் மாற்றமான அனுபவங்கள் கிடைக்கும். வித்தியாசமான கற்பனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். பெரியோர்களிடத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்வது நல்லது. பொழுதுபோக்கு விஷயங்களால் கையிருப்புகள் குறையும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிரவுன் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை விசாகம் அனுசரித்து செல்லவும். அனுஷம் அனுபவங்கள் கிடைக்கலாம். கேட்டை கையிருப்புகள் குறையும். இப்போ நம்ம பார்த்தது விருச்சிகம் ராசி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசி உறவுகள் வழியில் இருந்த வேறுபாடுகள் மறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் ஆதாயம் அடைவீங்க. பாடங்களில் இருந்த குழப்பங்கள் விலகும். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் மூலம் வேறுபாடுகள் மறையும். பூராடம் குழப்பங்கள் விலகும். உத்திராடம் பாராட்டுகளை பெறுவீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. மகரம் ராசி உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஏதேனும் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. திட்டமிட்ட சில காரியங்களில் மாற்றம் சூழல் அமையும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். பயனற்ற விவாதங்களை தலையிடாமல் இருக்கவும். வீட்டின் தேவைகளை நிறைந்து நிறைவேற்றுவீர்கள். பரிசு கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெண் சாம்பல் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் மாற்றமான நாள். அவிட்டம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பம் ராசி. கும்ப ராசி குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். வெளி உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையலாம். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். தோற்றப்பொழிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். பணி நிமித்தமான விஷயங்களில் பொறுமையை கையாளவும். நேர்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களில் அவிட்டம் புரிதல் ஏற்படும். சதயம் ஏற்ற இறக்கமான நாள். புரட்டாதி பொறுமையை கையாளவும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மீனம் ராசி.
தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களால் சோர்வு உண்டாகும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். கடன் சார்ந்த விஷயங்களை நிதானத்தை கையாளவும். அலுவலக பணிகளில் ஆர்வமின்மையான நாள். சில சூழல்கள் அப்படி அமையும். பாசம் நிறைந்த நாட்களாகவும் அமையலாம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்களை புரட்டாதி ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். ரேவதி ஆர்வமின்மையான நாள். ஆர்வமின்மையான நாள். சரியா? இதுவரை நம்ம பார்த்தது மீன ராசிக்கான பலன். சரியா? இப்போ ஆரம்பம் முதல் இப்போ இறுதி வரை 12 ராசிக்கான பலன்களை இப்போ நம்ம பார்த்தோம். இதில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை எல்லாருக்கும் அமைந்திருக்கலாம். அதனால் எந்த சூழ்நிலையிலையும் வருத்தப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அதிகமாகவும் சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் நியூட்ரலாக இருந்தால் மட்டும்தான் எப்படிப்பட்ட எதிர்வினைகளையும் நீங்கள் எதிர்நோக்கி சமாளிக்க முடியும். ஆகையால் சமநிலையுடன் வாழ பழகிக்கிடுங்க. சரியா? உங்களுக்கு பிடித்த குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ நீங்கள் வசிக்கும் பகுதியில், நீங்கள் இருக்கும் பகுதியில் இருப்பின் அங்கே போய் ஒரு 10 நிமிடம் தியான பயிற்சி செய்யுங்க. இறைவனை நோக்குங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். இறைவன் உங்கள் இரு கரம் பற்றி வழி நடத்தி செல்வான். எதற்கும் கவலைப்படாதீங்க. நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரியா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.